வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என்ன அப்படின்னா நிலம் பூத்து மலர்ந்த நாள். நிலம் பூத்து மலர்ந்த நாளுடைய ஆசிரியர்னா மனோஜ் குரூர். நிலம் பூத்து மலர்ந்த நாள் எந்த பதிப்பதன் வழியாக வெளிவந்திருக்கு அப்படின்னா வம்சி பதிப்பதன் வழியாக வெளிவந்திருக்கு. இதோட விலை வந்து நான் வாங்க போது 350 ரூபாய். இப்போ இதோடைய விலையில் மாற்றம் இருக்கலாம். நண்பர்களே, மனோஜ் குரூர் ஒரு மலையாள எழுத்தாளர். இவர் கேரளாவுடைய சாகித்ய அகாடமி விருதெல்லாம் வாங்கியிருக்காரு. நிறைய புத்தகங்களையும் எழுதியிருக்காரு. இந்த நிலம் பூத்த மலர்ந்த நாள் அப்படிங்கிற இந்த மலையாள புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்தவங்க யார் அப்படின்னா ஜெயஸ்ரீ. இப்போ நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரும், என்ன அப்படின்னா நிலம் பூத்து மலர்ந்த நாள் அப்படிங்கிறது தமிழ் பெயராக இருக்குது, ஆனால் இது மலையாளத்தில் இருந்து வந்த புத்தகம் அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டால் அதான் ஆச்சரியம். என்ன அப்படின்னா தமிழ் இலக்கியத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை இவர் இப்போ எடுத்து அன்றைக்கு நடந்த மாதிரி ஒரு கதையை ஒரு புனைவாக பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத ரொம்ப ஆச்சரியமான விஷயம். சரி, இது மலையாளத்துக்காரர் எப்படி எழுதினாரு அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். ஒரு தமிழ் எழுத்தாளர்கள் செய்ய வேண்டிய வேலையை மலையாளத்தில் உள்ள மனோஜ் குரூர் பண்ணியிருக்காரு. ஜெயமோகன் அதான் சொல்லியிருக்காரு, இந்த விஷயத்தை தமிழில் கூட யாரும் பண்ணதே இல்லை, அதனால் இது ரொம்ப முக்கியமான புத்தகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நாஞ்சில் நாடன்னு சொல்கிறாரு, ஜெயமோகன் சொல்கிறாரு. சரி, இப்போ இந்த நாவலுடைய கதையை பார்க்கலாம். இந்த நாவல் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா பரணர் காலம், அதாவது நன்னன் ஒரு மன்னர் இருப்பான், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவருடைய காலம். அதே போல் வேல்பாரி காலம், அதியமான் நஞ்சி காலம். இந்த மூன்று காலத்துலையும் அதே ஒரே சமயத்தில் இவங்க வேறு வேறு பகுதிகளை ஆட்சி பண்ணுறாங்க. இதில் முக்கியமான கரு என்ன அப்படின்னா வேல்பாரி எப்படி இறந்து வர்றாரு, அதாவது பாரி மன்னன் எப்படி இறந்து போகிறான். நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கும், சு வெங்கடேசன் வேல்பாரி எழுதினார். அதில் பாரி கடைசி வரைக்கும் இருந்து போர் புரிகிற மாதிரி தான் அந்த கதையை முடிச்சிருந்தார். ஆனால் நம்ம இலக்கியத்தில் பாரியை மூன்று படைகளும், அதாவது மூன்று மன்னர்களும் சேர்ந்து கொன்னாங்க அப்படின்னு தான் நம்மளுக்கு சங்க இலக்கியத்தில் இருக்குது. எப்படி கொன்னாங்க அப்படிங்கிறத இவர் ஒரு கற்பனை பண்ணி இதை புனைவாக கொடுத்துருக்காரு. இந்த கதையில் ஒரு பாணர் கூட்டம் பரிசில் பெறறதுக்காக ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறாங்க. அங்கே என்னென்னா ஒரு மூத்த பாணன் இருக்கார், கொழும்பன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், மூத்த பாணன் ஒருத்தர் இருக்கார். இவருக்கு மூன்று குழந்தைகள், அதாவது மயிலன், சித்திரை, சீரை அப்படிங்கிற. இதில் மயிலன் அப்படிங்கிற அந்த மூத்த பையன் என்ன செய்றான்னா பசி கொடுமை தாழாமல், ஏன்னா பாணர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா டான்ஸ் ஆடுவாங்க, ஊருக்கு ஊர் போய் டான்ஸ் ஆடுவாங்க, மன்னர் முன்னாடி போய் தன்னுடைய கலைகளை பூரா பண்ணி காமிச்சு பரிசில் பெற்று இப்படி தான் வாழ்வாங்க.
எப்படி இருந்தாலும் இவங்களுக்கு வந்து எல்லா சமயம் பரிசில் கிடைக்கும், நல்லா வாழ்வாங்க அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் இந்த கொழும்பன் அப்படிங்கிற இந்த பாணர் கூட்டத்தில் இருந்த மூத்த பையன் மயிலை நினைக்கிறான்னா ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே இவங்களை விட்டு பிரிஞ்சு வெளியே ஓடி போயிடறான். இப்போ இந்த பாணர் கூட்டம் ஒரு ஊரில் இருக்கவே மாட்டாங்க, வேற ஒரு ஊர் போய்கிட்டே இருப்பாங்க. இப்படி ஒரு ஊரில் இருக்கும்போது இந்த மூத்த பாணர் சொல்கிறான், கொழும்பன் சொல்கிறான், நம்ம இந்த வறுமை தீரணும் அப்படின்னா பாரியை தான் போய் பார்க்கணும், பாரியை பார்த்து ஏதாவது பரிசில் வாங்கினா தான் நம்ம வாழ முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்போது சரி இங்கேருந்து கிளம்புவோம், அதே சமயத்தில் நம்மளுடைய மூத்த பையன் மயிலனையும் தேடின மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிவெடுத்து இந்த கொழும்பன், சித்திரை, சீரை, இதில் என்ன யார் கூட வர்றா அப்படின்னா அந்த மயிலனுடைய தோழன் இருக்கான் இல்லையா, சந்தன் அப்படிங்கிறவன், அவனும் சேர்ந்து வர்றான். நானும் வர்றேன், என் நண்பனை எப்படியாவது தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக சேர்ந்து இவனும் போகிறாங்க. இப்படி போகிற பாதை என்ன அப்படின்னா அந்த காலத்தில் பாதையெல்லாம் பெருசாக கிடையாது, காட்டு வழியாக தான் போகிறாங்க. ரொம்ப தூரம் போய் ஒரு எயினர் மலையில் உள்ள எயினர் கூட்டத்தை பார்க்குறாங்க. பொதுவாகவே எயினர்கள் எங்கே இருப்பாங்கன்னா பாலை நிலங்களில் இருப்பாங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரும், பாலை நிலம்னா பாலைவனம் தானே, தமிழ்நாட்டில் ஏது பாலைவனம் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அது பாலை அல்ல. அதாவது பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பாலை அப்படிங்கிறது பாலைவனம் கிடையாது, தமிழ்நாட்டில் பாலைவனமே கிடையாது, அது ராஜஸ்தானில் இருக்குது. சரி, பின்னையே அந்த பாலை அப்படிங்கிற ஒரு சொல் வந்தது அப்படின்னா, பாலை மரங்கள், வெட்பாலை அப்படின்னு சொல்லலாம் இல்லையா, அந்த மரங்கள் இருந்து வறண்ட ஏரியா, அங்கே பெருசாலாம் எதுவும் முளைச்சிருக்காது. அந்த வறண்ட ஏரியாவுக்கு பேர் தான் பாலைன்னே பேர். நம்ம பட்டுக்கோட்டை பக்கத்தில் கூட ஏனாதி அப்படிங்கிற ஊர் பக்கத்தில் பாலைன்னு ஒரு ஊரே இருக்குது. அப்போ அந்த வறண்ட ஏரியாவுக்கு பேர் தான் பாலை. இந்த வறண்ட ஏரியாக்களில் அந்த ஏயினர்கள் இருப்பாங்க. அவங்களோட முக்கியமான வேலை என்ன அப்படின்னா வேட்டையாடுதல் தான். இப்போ இவங்க போய்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிடுச்சு, பசி தாங்க முடியல, எங்கேயாவது போய் இருந்து விருந்தாளியாக இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். அந்த சங்க காலத்தில் யார் வந்தாலும் விருந்தினராக உபசரித்து சாப்பாடு போடுறது அந்த காலத்து வழக்கம். அப்படி போகும்போது எயினர் கூட்டத்தை பார்க்குறாங்க, அந்த வீடுகளை பார்க்குறாங்க. இவர் என்ன செய்றாருன்னா, அந்த வீடுகள் எப்படி இருந்தது அப்படின்னா முள்ளம்பன்றியின் உடம்பை போல பெருத்து பின்னால் போக போக சுருங்கி இருந்தது அப்படிங்கிறாரு. அதாவது ஓலை வேஞ்சிருப்பாங்க இல்லையா, அது முள்ளு முள்ளாக இருக்கும். இப்பயுமே ஓலையில் பார்த்தீங்கன்னா அந்த குச்சி குச்சியாக இருக்கும் இல்லையா, அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா முள்ளம்பன்றி உடம்பு மாதிரி இருக்கான். இவங்க போன உடனே அங்கே உள்ள அந்த எயினர் கூட்டத்துடைய பெண்கள் பூரா நினைச்சாங்கன்னா வெமா ஓடி வர்றாங்க, நம்ம ஊரை தேடி யாரோ விருந்தினர்கள் வர்றாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு இந்த பாணர் கூட்டத்தை கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க என்ன செய்றாங்கன்னா மூங்கில் அரிசியில் சமையல் பண்ணுறாங்க. மூங்கில் அரிசியில் சமையல் பண்ணி காட்டு பன்றிகளுடைய இந்த இறைச்சி எடுத்து வச்சுருக்காங்க. இப்படி இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த வேட்டைக்கு போன ஆட்கள் வர்றாங்க. எப்படி வர்றாங்கன்னா, முதல்ல நாய் வெம்மா ஓடியாருது, என்னடா நம்ம ஏரியாலேருந்து வேற வேறு ஆட்கள் இருக்கான்னு சொல்லிட்டு வெம்மா ஓடி வருது. அப்போ தான் அந்த ஏனல் தலைவன் பார்த்துட்டான், ஆஹா நம்ம வீட்டுக்கு விருந்தினர் வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து இந்த தலைவன் இருக்கான் இல்லையா, இந்த பாணர் கூட தலைவன், அவனை பார்த்து என்ன செய்கிறாங்கன்னா, என்ன காரணம், எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டோடனே அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வறுமையில் ரொம்ப திண்டாடிக்கிட்டு இருக்கோம், பாரியை பார்த்து பரிசில் வரலான்னு போகிறோம், போகிற வழியில் எங்களுக்கு வந்து உணவு இல்லை, அதனால் நாங்கள் இங்கே வந்தோம் அப்படின்னோடனே அந்த எயினர் கூட தலைவன் என்ன செய்றாங்கன்னா, அப்போ தான் வந்து வேட்டையாடி மான் கறி எல்லாத்தையும் கொண்டு வராங்க. இங்கே ஏற்கனவே வந்து பன்றி கறி எல்லாம் வச்சு அன்றைக்கி சமைச்சு எல்லாரும் கொடுத்து சாப்பிட்றாங்க. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, தான் களைப்பு போகிற தான் விருந்தினர்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக மேலே முளை வச்சு எல்லாம் டான்ஸ் ஆடி ஜாலியாக இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மறுநாள் இவங்க எங்கே கிளம்புனா, இங்கேருந்து கிளம்பி ஒரு அருவி பக்கம் போய் அந்த பாரியோட இடத்த அடையணும். பாதை கேட்டு கேட்டு போகணும். இப்படி போய்கிட்டே இருக்கும்போது பெரும் மலங்காடு, இரவு நேரம் நெருங்கிட்டு இருக்கு. அந்த தண்டிக்குள்ளே போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, திடீர்னு பார்த்தோன்னா சரக்குன்னு காலை எடுக்கிறாங்க. சரசரன்னு ஏதோ பாம்பு ஓடுது. சரி பார்த்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீப்பந்தம் எடுத்து தீப்பந்தம் வச்சு அப்படியே மெல்ல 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 போகிறாங்க. திடீர்னு பார்த்தா அருவியிலேருந்து மெதுவாக ஒன்று இறங்குது. ஒரு பெரிய என்ன செய்யுதுன்னா நீளமான ஒரு பெரும் பாம்பு, மலைப்பாம்பு. எல்லாரும் அப்படியே நின்றுறாங்க. நின்றுட்டு யாரும் பின்னாடி வராதிங்க, நில்லுங்க அப்படின்னு கூட தலைவன் சொல்கிறாரு. சொன்னோடனே சாந்தன் நினச்சிறான்னா, சரி இந்த பாம்பு போன பின்னாடி நான் அந்த மரத்து மேலே ஏறி இதே மாதிரி வேறு மிருகங்கள் இருக்கா, பாம்புகள் இருக்கா நான் பார்க்குறேன்னு சொல்லி எட்டி பார்க்குறான். மிருகங்கள் இல்லை, பாம்புகள் இல்லை. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்லா பேரும் இந்த பாணன், சித்திரை, சீரை, சாந்தன் எல்லாரும் போகிறாங்க. போய்கிட்டே இருக்கும்போது எதுக்க ஒருத்தர் வர்றாரு. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ கேட்குறாங்க, இந்த மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, எங்கேயாவது ஒதுங்க இடம் இல்லையா அப்படின்னு. அங்கே போய் பாருங்கள், அந்த ஒரு பாறை இருக்குது, குகை மாதிரி இருக்கும், அங்கே போய் பாருங்கன்னு. குகைக்குள்ளே பாருங்க, ஒரே இருட்டாக இருக்குது. உள்ளேருந்து ஒரு வயதான நினைச்சாருன்னா பார்த்துட்டு நீங்கள் உள்ளே வாங்க அப்படிங்கிறாரு. உள்ளக்க தீப்பந்தம் இருக்குது. தீப்பந்தம் இருந்தவுடனே இவங்க அப்போத்தான் அந்த மூத்த பாணன் கொழும்பன் நினைச்சான்னா அந்த முதியவருடைய முகத்தை பார்க்குறான். பார்த்தோடனே இவனுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. ஆகா, பெரும்புலவர் பரணர், உங்களை பார்த்ததுலேருந்து ரொம்ப சந்தோஷம், உங்கள் பாட்டெலாம் எங்களுக்கு தெரியும், நாங்கள்லாம் டான்ஸ் ஆடியிருக்கோம், கூத்து பண்ணியிருக்கோம் அப்படின்னோடனே அவருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்காங்க. பேசினோடனே நீங்கள் எங்கேருந்து எங்கே போகிறீங்க அப்படின்னோடனே இவங்க முதல்ல பாரியை பார்க்குறது நோக்கம். எப்போ இவரை பார்த்த பின்னாடி முதல்ல இவங்க எங்கே பார்க்குறோன்னா ஏழிலை நாட்டு மன்னன் பாணனை இவனை பார்க்க போகிறாங்க, நன்னனை பார்க்க போகிறாங்க. ஏழிலை நாட்டு மன்னன் நன்னனை நாங்கள் பார்க்க போகிறோம், அதுக்கடுத்து தான் வேற எங்கேயா போகணும் அப்படின்னு நினைக்கும் போது அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு தெரியாதா நன்னன் சேரனோட நடந்த போரில் இறந்து போயிட்டானப்பா அப்படிங்கிறாரு. இவருக்கு ஆச்சரியம் தாங்களா, ஐயோ வேறு வழியே இல்லையா, போக்கிடம் இல்லையா அப்படின்னு சொன்னோடனே பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணத்தினால நன்னன் இறந்து போனா? சேரனோட இருந்த போரில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா விரட்டிட்டாங்க. வெளிநாட்டுக்கு போனவன் அங்கே திருப்பி இருக்க தான் நாட்டில் வந்து ஆட்சி செய்யும் போது ஒரு பெண், ஒரு சின்ன பிள்ளை வந்து இவன் தோப்பில் மாங்காய் பறிச்சிட்டா. அந்த மாங்காயை பறித்து அது வந்து அரசனுடைய தோட்டம், அங்கே யாருமே மாங்காயோ மாம்பழமோ பறிக்கக்கூடாதுங்கிறது விதி. சட்டம் என்ன சொல்லுதுன்னா, மாம்பழத்தை யாராவது பறிச்சுனானா கொன்றணுங்க சட்டம். ஆனால் சின்ன பிள்ளை பறித்து தெரியாமல் தின்னு ஓடுது. இதை கூட்டு வந்தோடனே எல்லாரும் கெஞ்சுறாங்க, நீங்கள் சட்டம் போட்டுருங்க சரிதான், அது பெரிய ஆட்களுக்கு, சின்ன குழந்தை சாப்பிட்டா நீங்கள் ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்லி அவன் வெட்டி கொன்று விட்றான். இதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நன்னனுடைய ஊரில் இருந்து நான் வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. இப்போ எங்கே போகலாம் அப்படின்னு சொன்னோடனே, நீங்கள் பரம்பு மலை மன்னன் பாரியை பார்க்க போங்க அப்படிங்கிறாங்க. உடனே இவங்கெல்லாம் சந்தோஷம், சரி போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் இவர் சொல்கிறாரு, நான் அந்த மாதிரி வந்து நானும் பாடி பரிசில் பட்டு தான் வர்றேன். எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. சேர மன்னன் கடல் போர்த்திய செங்குட்டுவனை பார்த்துட்டு நான் வர்றேன், அவன் பெரிய பெரிய வேம்பு மரங்களை பூரா வெட்டி சாச்சவன், எதிராளிகளை நிறைய பேரை வந்து ஜெயிச்சவன் அப்படின்னு சொன்னோடனே, இந்த மயன் கூட வேலன் தம்பியிருக்கான் இல்லையா, அதாவது நண்பன் சந்தன், அவன் சொல்கிறான், நானும் கேள்விப்பட்டிருக்கேன், அந்த கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன் தான் வந்து எதிரி நாட்டு பெண்களை போர் கொடுத்து அவங்க ஜெயிச்ச முன்னாடி பெண்களோட முடியை பூரா எடுத்து அதை கயிறு மாதிரி வெட்டி யானையை வச்சு வடையாளத்தானமே தெரியுமா அப்படிங்கிறான். அதாவது கிண்டல் பண்ணுறான். இவ்வளவு மோசமான விஷயங்கள் பண்ண ஒரு நாட்டு மன்னன்ட்ட போய் நீ பாடி பரிசில் வாங்கியிருக்கியே, இது உனக்கு நியாயமா அப்படிங்கிற கேட்குற தொனியில் அவன் கிண்டல் பண்ணுறான். பரணருக்கு சட்டுன்னு ஒரு சொன்னது தப்போ அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. சரி நீங்கள் எல்லாம் தூங்குங்க, நாளைக்கு பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. மறுநாள் காலையில் எழுந்திரிச்ச உடனே பாரியோடைய பெருமையை பூரா சொல்லி நீங்கள் அங்கிட்டு போங்க அப்படிங்கிறாரு. அப்போ தான் சொல்கிறாரு, நாட்டு மன்னனை புகழும் போது அவன் செஞ்ச காரியங்கள் பூரா வந்து தப்பாக இருந்தால் மன்னர்கள் புரவலர்கள் பாட மாட்டாங்க. இந்த விஷயம் எனக்கு ரெண்டாவதும் தெரியுது, அதனால நான் வந்து இப்போ வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. இப்படி சொல்லிக்கிட்டே இருந்து அவங்க நினைச்சாங்கன்னா சரி பாரியை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரியை பார்க்க போகிறாங்க. அங்கே பாரி வந்து கூப்பிட்டு வந்து உபசரிக்கிறார். உபசரிக்கும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, இவங்கெல்லாம் வந்து வித்தையை காட்டி முடித்த உடனே கூட்டம் பயங்கர கூட்டமாக இருக்குது. இந்த வித்தையை காட்டுறதுக்கு முன்னாடி பாரியோட அரண்மனைக்கு போகிறதுக்காக அங்கே உள்ள கபிலர்கிட்ட அனுமதி வாங்குறாங்க. கபிலருக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. பாரி மன்னன் எப்படிப்பட்டவன்னா, இந்த மாதிரி கூத்து கலைகள்லாம் ரொம்ப பிடிக்கும், நீங்கள் போய் உங்கள் கலைகள்லாம் பண்ணி காட்டுங்க, கண்டிப்பாக அவன் வந்து உங்களுக்கு பொருளுதவி பண்ணுவான், நீங்கள் வந்து இனிமேல் யார்ட்டையும் போக தேவையில்லாத அளவுக்கு பொருளுதவி பண்ணுவான் அப்படிங்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கூத்து டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டும் போது எல்லாம் முடித்த பின்னாடி பாரி கேட்குறான், உங்களுக்கு என்ன வேணும், என்ன வேணாலும் கேளுங்க, நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், நீங்கள் ஆடின ஆட்டமும் பாட்டும் ரொம்ப என்னை கவர்ந்துருச்சு, உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க அப்படின்னு சொன்னோடனே இந்த மூத்த முதுவாணன் கேட்கறதுக்கு முன்னாடி அந்த கூட்டத்திலேருந்து ஒருத்தன் கேட்குறான், உன் நாடு வேணும்னு கேட்குறான். இவருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல பாரிக்கு. இந்த முதுவாணன் பார்க்குறான், யாரா நம்ம டீம்லேருந்து எவனும் இப்படி கேட்க மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறான். பாரிக்கு ரொம்ப ஆச்சரியம்.
அப்போ உள்ளேருந்து ஒருத்தன் வர்றான். நாங்களாம் சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாட்டு படைகள்லாம் சுற்றி உங்கள் அரண்மனை சுற்றிட்டோம், நாங்கள் உள்ளே வந்திருக்கோம். எப்படா உங்களை வந்து கொல்லணும்னு சான்ஸ் கிடைச்சு பார்த்தோம், இன்றைக்கி பாணர்கள் வழியாக நாங்கள் உள்ளே வந்துட்டோம், நீ இனிமேலும் தப்பிக்க முடியாது, உன்னை உண்டிலும் பண்ணும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாரி அந்த இடத்துல வெட்டி கொன்னுடுறாங்க. இந்த பாணர்களுக்கு செஞ்சு தெரியாது, ஒன்றுமே செய்ய தெரியாமல் ஓடுறாங்க. காவலர்கள் பூரா பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சி அதுக்கப்புறம் எல்லாத்தையும் விரட்டி அடிச்சோடனே இவங்க மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இவங்களை திருப்பி அனுப்பிடுறாங்க. இதில் தலை வெட்டப்பட்டதில் இந்த கலவரத்தில் முதுபாணனும் இறந்து போயிடுறான். இப்போ சித்திரை, சீரை, அதே மாதிரி இன்னொரு பாணன், இவங்க எல்லாரும் சேர்ந்து எங்கே போகிறதுனே தெரியாமல் போக்கிடமெல்லாம் போய்கிட்டே இருக்காங்க. அப்படி போய் அவங்க சேர்ற இடம் எது அப்படின்னா அதியமான் நஞ்சியுடைய ஊருக்கு போய் சேர்றாங்க. அங்கே சித்திரை மகீரன் அப்படிங்கிற ஒரு போர் வீரனை சந்திக்கிறா. ரெண்டு பேருக்கும் காதல் வருது. அவன் நினைச்சான்னா அந்த சித்திரையை கூப்பிட்டு அந்த அதியமான் நஞ்சி இருக்கிற அரண்மனைக்கே கூப்பிட்டு போயிடுறான். அங்கே வச்சு ஔவையாரோட இவளுக்கு பழக்கம் வருது. ஔவையாரோட அவ பேசிக்கிட்டே இருக்கா. ஔவையார் நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எப்படி ஒரு நாட்டு மன்னன் இருக்கணும், நான் யார் யாரெல்லாம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. கடைசியில் இவங்க என்ன ஆனாங்க, இவங்க பார்க்க போன மயிலனை அவங்க பார்த்தாங்களா அப்படிங்கிறதான் கதையோட முடிச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த கதை முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த டயலாக் உரையாடல் வந்து ரொம்ப சரியாக இருக்குது. அதாவது ரொம்பையும் பின்னாடி இல்லாமல் ரொம்பையும் நாகரிகமாக இல்லாமல் ரெண்டுக்கும் நடுவில் ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உரையாடலை ரொம்ப அற்புதமாக கொண்டு இருக்காரு. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி சங்க காலத்து விஷயத்தை எடுத்து ஒரு புனைவை கொடுக்கும்போது நம்ம எடுத்த வசனங்கள் தான் ரொம்ப முக்கியம். அந்த வசனங்களுக்கு என்ன வகையான, அதாவது தமிழை யூஸ் பண்ணுறது, ரொம்ப கொடுந்தமிழ் அப்படி யூஸ் பண்ணாமல், அதுக்கு அடுத்த காலகட்டத்தை யூஸ் பண்ணாமல் ரெண்டுக்கும் நடுவில் உள்ள தமிழை பயன்படுத்தி ரொம்ப அழகாக கொண்டு இருக்காரு. இந்த கதையை வந்து கதை முழுசுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சங்க காலத்தில் இருக்க மாதிரியே இருக்குது. உண்மையிலேயே இந்த ஒரு கருவை எடுத்து வந்து ரொம்ப வித்தியாசமான விஷயம். ஏன் அப்படின்னா சங்க காலத்தில் நடந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே ஒரு பயணம் பண்ணி ஒரு நாவலை கொண்டு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஜெயமோகன் வந்து கொற்றவைன்னு ஒரு நாவல் எழுதியிருக்காரு. அது கூட கண்ணகியை பற்றின கதை தான். ஆனால் இது வந்து என்ன ஒரு புது விஷயத்தை உள்ளே கொண்டு வர்றாரு. அங்கே நடந்த ஒரு விஷயம், அதாவது இப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு போய் பாரி மன்னனுடைய இறப்பு வரைக்கும் கொண்டு போய் இந்த கதையை முடிச்சிருக்காரு. ரொம்ப அற்புதமான நாவல் நிலம் பூத்து மலர்ந்த நாள். இது வம்சி பதிப்பத்தின் வழியாக வந்துருக்கு. மனோஜ் குரூர் எழுதின இந்த புத்தகத்தை தமிழில் KV Jayashree அவர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. நன்றி, வணக்கம்.